Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சக்திவேல் வந்து குமாரகிட்ட சொல்கிறாங்க, விஷயம் கை மீறி போயிடுச்சு, இதுக்கு மேலே நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. நீ என்ன பண்ணுற தெரியுமா, அந்த பாண்டியனை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. நீ அரசே எப்படியாவது சமாதானப்படுத்தி கையோட அவளை கூட்டிகிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்து இங்கே நில்லு, அதுக்கப்புறம் என் அண்ணனை சமாளிக்கிறதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே சக்திவேல் ஐடியா கொடுத்துட்டு இருக்காங்க குமார்கிட்ட. உடனே குமார் வந்து, அப்பா அந்த பாண்டியனுக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டா என்ன பண்றது, செத்தா சாகட்டும்டா விடு, அதுவும் நமக்கு நல்லது தானே, ஒரே கல்லில் ரெண்டு மங்க மாதிரி அந்த பாண்டியன் குடும்பம் ஆட்டம் கண்டுடும், அதுதானே நமக்கு வேணும். எப்படி எல்லாமோ அவனை பழி வாங்கணும்னு நினைச்சோம், இப்ப பொண்ணால அவன் செத்து போயிட்டான்ற பேராவது வரட்டும், இதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீ நான் என்ன சொல்றேனோ அதை நீ செய்ய. இல்லப்பா இப்ப பாண்டியனோட நிலைமை இப்படி இருக்கு, இந்த மாதிரி நேரத்துல நான் அரசி கூப்பிட்டா அரசி வருவாளா, அது எனக்கு ரொம்பவே சந்தேகமா இருக்குன்றாங்க. டேய் நீ கூப்பிடுற விதத்துல கூப்பிட்டா அவ எப்படி வராத போயிடுவா, நீ கண்டிப்பா கூப்பிடு, அவ வந்தே தீருவான்னு சொல்லிட்டு அங்க சக்திவேல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மிக தூரத்துல இருந்து ராஜி பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ பெரிய பிளானா போடுறாங்க போல, அது என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும், என்ன பிளானா இருக்கும்னு சொல்லிட்டு ராஜி ஒரு பக்கம் தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்ப ராஜி எப்படியாவது அரசியோட வாழ்க்கையை காப்பாத்துவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.